யாழ்ப்பாணத்தில் இளைஞனை கடத்தி 80 லட்சத்தை அபகரித்த கும்பல் கைது. இலங்கையில் இடம்பெற்ற கோர விபத்தில் 4 பேர் பலி, 28 பேர் காயம். ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பயணமாகிய அனுரகுமார திசநாயக்க. யாழில் போதை மாத்திரைகளுடன் நபர் ஒருவர் கைது. கடற்கரையில் நண்பர்களுடன் நீராடச் சென்ற சிறுவன் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இளைஞனை கடத்தி 80 லட்சம் ரூபாயை அபகரித்த கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு ஆசையில் இருந்த இளைஞனை முகவர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட நபர் ஒருவர், உங்களது வங்கி கணக்கில் 80 லட்சத்தை வைப்பிலிட்டு விட்டு அந்த பற்றுச்சீட்டை கொண்டு வந்து எங்களுக்கு காட்டுங்கள் என்று கூறியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக குறித்த இளைஞர் தனது வங்கி கணக்கில் 80 லட்சம் ரூபாயை வைப்பிலிட்டு விட்டு தொடர்ந்து அந்த பற்றுச்சீட்டை காட்டுவதற்காக ஆரியகுளம் பகுதிக்கு, அதாவது அவர்கள் சொன்ன இடத்திற்கு சென்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த இளைஞர் காரில் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியாக அவரது வங்கி கணக்கில் இருந்த பணத்தை வேறொரு வங்கி கணக்கிற்கு மாற்றுமாறு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தனது வங்கி கணக்கில் இருந்த பணத்தை வேறொரு வங்கி கணக்குக்கு அந்த இளைஞன் மாற்றியிருக்கின்றார். அதாவது அவர்கள் அச்சுறுத்தல் விடுத்ததற்கு இணங்க இவ்வாறு மாற்றியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவரை கோப்பாய் பகுதியில் அந்த கும்பல் இறக்கிவிட்டு சென்றிருக்கின்றது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞன் யாழ் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்ட நிலையில் யாழ் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். அதன் அடிப்படையில் குறித்த இளைஞனை காரில் கடத்திய 3 பேர் அடங்கிய கும்பலையும் அதேவேளை காரையும் மீட்டிருக்கிறார்கள். அது தவிர அந்த இளைஞனின் வங்கி கணக்கிலிருந்து எந்த வங்கி கணக்குக்கு பணம் மாற்றப்பட்டது என்பது தொடர்பாக ஆராய்ந்து அந்த வங்கி கணக்கை வைத்திருந்த பெண்ணையும் கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக 4 பேர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த பெண் தனது வங்கி கணக்கில் இருந்த பணத்தை வேறொரு வங்கி கணக்கிற்கு மாற்றியிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த பணத்தை மீட்பது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கைது செய்யப்பட்ட நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. தென்னிலங்கையில் இடம்பெற்ற கோர விபத்தில் 4 பேர் பலியாகியுள்ளதுடன் 28 பேர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. குருநாகலை பகுதியிலே இந்த கோர விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பயணிகள் பேருந்துடன் கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து மோதியதிலே இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் ஒரு பெண் உட்பட 4 பேர் பலியாகி இருப்பதுடன் 28 பேர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் பலர் தற்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தென்னிலங்கை செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு பயணமாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் காலை சுமார் 10 மணி அளவில் அவர் இவ்வாறு பயணமாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி விடுத்த அழைப்பிற்கிணங்க 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற ஐக்கிய அரபு ராச்சியத்தின் உலக தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகவே அவர் இவ்வாறு பயணமாகி இருக்கின்றார். 3 நாட்கள் பயணமாக அவர் இவ்வாறு இன்றைய தினம் சென்றிருக்கின்ற நிலையில் எதிர்வருகின்ற 13ஆம் திகதி நாடு திரும்புவார் என்று கூறப்படுகின்றது. இந்த மாநாட்டில் அவர் கலந்து கொள்வதுடன் உலக தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருப்பதாகவும் பல முக்கியஸ்தர்களை சந்தித்து பேச இருப்பதாகவும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. யாழிலே போதை மாத்திரைகளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியிலே நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 20 போதை மாத்திரைகளை உடமையில் வைத்திருந்தார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதை தவிர போதை மாத்திரை விற்பனையில் குறித்த நபர் ஈடுபடுகின்றார் என்று போலீசாருக்கு ஏற்கனவே தகவல் கிடைக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து அவரை பிடிப்பதற்கான முயற்சியில் போலீசார் ஈடுபட்டதாகவும் அதன் அடிப்படையிலே தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தொடர்ந்து கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கடற்கரையில் நீராடச் சென்ற சிறுவன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் குறித்த சிறுவன் 5 நண்பர்களுடன் இவ்வாறு நதியா கடற்கரையில் குளிப்பதற்காக சென்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சிறுவன் கடலிலே அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அந்த சிறுவனை தேடும் பணிகள் நடைபெற்று வந்தன. இவ்வாறான சூழ்நிலையில் தான் தற்பொழுது சிறுவன் சடலமாக கரையொதுங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறித்த சிறுவன் 15 வயதுடைய தரம் 11 கல்வி கற்கின்ற மாணவன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.